ஒரு துஆவை கற்றுக்கொள்வது என்ற அடிப்படையில் இன்றைய ஒரு துஆ என்னவென்றால், மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாயம் பனி இஸ்ரவேலர்கள் ஒரு கேட்ட துஆ, ரப்பனா அஃப்ரிக அலைனா சப்ரன் வதவஃபனா முஸ்லிமீன் அப்படிங்கிற துஆ. அது. இறைவா, எங்களுக்கு பொறுமையை வழங்குவாயாக, பொழிவாயாக, மேலும் எங்களை முஸ்லீமாக மரணிக்கச் செய்வாயாக அப்படிங்கிறது அதனுடைய பொருள். ரப்பனா அஃப்ரிக அலைனா சப்ரன், பொறுமையை எங்களுக்கு நீ வழங்குவாயாக, வதவஃபனா முஸ்லிமீன், எங்களை முஸ்லிம்களாக மரணிக்கச் செய்வாயாக. இந்த நிகழ்வை அல்லாஹ் தன்னுடைய அருள்மறை சொல்லும் பொழுது 7வது அத்தியாயத்தின் 126வது வசனத்திலே அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். சூரா ஆராஃப்ங்கிறதுல இது வருது. ஃபிரௌனுடைய கொடுமை எல்லை மீறி போய் கொண்டிருக்கின்றது. அப்பொழுது ஃபிரௌனிடம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலே வந்து சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பும் இந்த ஃபிரௌன் எங்களுக்கு கொடுமைப்படுத்தினான், உங்களை ஏற்றுக்கொண்ட பின்பும் எங்களை என்ன செய்கின்றான், கொடுமைப்படுத்துகின்றான். எங்களுடைய அதாவது ஏற்றுக்கொள்வதற்கு முன்பு என்ன செய்தான், பனி இஸ்ரவேலுடைய ஆண் குழந்தைகளை கொலை செய்தான், பெண்களை விட்டுவிட்டு. ஏற்றுக்கொண்ட பின்பும் அப்படி ஒரு சட்டத்தை போடுகின்றான். இந்த கொடுமையிலிருந்து எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாமல் இருக்கின்றதே என்று கேட்கும் பொழுதுதான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன, அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள், பொறுமையை கேளுங்கள். ரப்பனா அஃப்ரிகா அலைனா சப்ரன், எங்களுக்கு நீ பொறுமையை வழங்குவாயாக. அந்த மாதிரி கேட்ட ஒரு சமுதாயம் தான் இன்றைக்கு யூதர்கள். மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்திலே கொடுமையை அனுபவித்தார்களே, அந்த சமுதாயம் தான் இன்றைக்கும் மற்ற சமுதாயத்தை கொடுமைப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். மனிதனுக்கு எவ்வளவு பெரிய சிரமங்கள் வந்தாலும் இந்த பொறுமை இருக்கு பார்த்தீங்களா, அந்த பொறுமையை தான் நம்முடைய ஈமானை இழக்க வச்சிடும். ஒரு மனிதன் எப்பொழுது ஷிர்க்குக்கு போகின்றான் என்றால், இந்த கயிறு மந்திரிக்கிறது, தாயத்து போறது, கபர்களுக்கு போறது, இதெல்லாம் எப்பொழுது அவனுக்கு நடைபெறும் என்று சொன்னால் ரெண்டு விஷயம். ஒன்று, வறுமை அவனை வாட்டும் பொழுது அந்த வறுமையிலிருந்து விடுதலை அடைவதற்காக என்ன செய்வான், எதவாச்சும் மந்திரிச்சு என்னவா செஞ்சு கல்லாப்பட்டியில எலும் சம்பளத்தை மந்திரிச்சு போடுறது, கடைக்கு முன்னாடி என்ன செய்யறது, கற்பூரத்தை காட்டி யாருக்கு வியாபாரம் நடக்கக்கூடாது, நமக்கு மட்டும்தான் வியாபாரம் நடக்கும்னு சொல்லி போட்டு நைட்ல கொண்டு வந்து கடையை சாத்தும் போது வைக்கிறது. இது இந்த மனிதனை எதன் பக்கம் கொண்டு போய் சேர்க்கின்ற அந்த வறுமை வந்து நமக்கு வந்து என்ன செய்யக்கூடாது, வறுமை வந்துடக்கூடாது. அந்த வறுமை நீங்குவதற்கு தான் என்ன செய்யறான், பிள்ளைகளை கொண்டு போய் தர்காவில் கொண்டு போய் மொட்டை எடுக்க வைக்கிறான், என் பிள்ளைக்கு எந்த நோய் நொடி இல்லாம இருக்கணும் அப்படின்னு. அப்போ ஒரு மனிதனை ஷிர்கின் பக்கம் இழுத்து செல்வது இதுதான், அந்த வறுமை. இன்னொன்று, நோய். இந்த நோய் வரும் பொழுதும் மனிதன் என்ன செய்யறான்? தட்டழிச்சிடுறான். ஆஹா, நம்ம நோய் எத்தனை டாக்டர்கிட்ட பார்த்தோம், அங்க பார்த்தோம், இங்க பார்த்தோம், ஒண்ணுமே சரியாகலையே அப்படின்னு என்ன செய்யறான்? உடனே எங்காவது போய் எப்படியாவது நோய் தீர்ந்தா சரி அப்படின்னு. அப்ப ஒரு மனிதனை வந்து பொறுமையை இழக்க செய்யக்கூடிய காரியம் என்னவென்றால், ஒன்று வறுமை, இன்னொன்று நோய். அப்ப இந்த பொறுமையை தான் அல்லாஹ் தன்னுடைய அருமையை சொல்லும் பொழுது பொறுமையாளருக்கு சொர்க்கம் இருக்கிறது அப்படின்ட்டான். ஏன் உலகத்துல கஷ்டம் இல்லாம வாழ்ந்த முடியுமா? சிரமம் இல்லாம வாழ்ந்துட முடியுமா? எவ்வளவுதே வசதி இருந்தாலும் ஒரு மனிதனுக்கு ஒரு சில நேரங்கள்ல சில மனசுல கஷ்டம் வரும், சில சிரமங்கள் வரத்தை செய்யும், வராமல் இருக்கவே செய்யாது. அதே போல கஷ்டப்படக்கூடியவனுக்கு அல்லாஹ் சந்தோஷத்தையும் கொடுப்பான். அதனால் 100% வாழ்க்கையில கஷ்டத்திலேயே ஒரு மனிதன் பிறந்து இறந்த வரைக்கும் கஷ்டத்தை சந்திப்பான் அப்படிங்கிறது கிடையாது. அதே போல ஒரு 100% ஒரு மனிதன் வந்து பிறந்து இறக்கு வரைக்கும் அவன் சந்தோஷத்திலேயே வாழ்ந்து சாகுவான் என்பதும் கிடையாது. அதானியுடைய பையனுக்கு என்ன செய்ய, திருமணம் நடந்துச்சு. திருமணம் நடந்ததுக்கு முன்னாடி என்னாச்சு? பல கோடி ரூபாய் செலவு பண்ண நம்ம நினைக்கிறோம் உச்சகட்டத்துக்கு போயிட்டாரு, சந்தோஷத்துடைய உச்சகட்டத்துக்கு. அப்புறம் என்னன்னு சொன்னா அவங்க பெரிய குழந்தை இல்லை, அது இல்லைன்னு பெரிய வாரிசே இல்லாம இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு அவன் என்ன செய்யறேன், பல கோயில் இருக்கு, அதுக்கும் போக ஆரம்பிச்சிடுறேன். இப்ப எவ்வளவு காசு இருந்தாலும் சரி, காசே இல்லை என்றாலும் சரி, மனிதனுக்கு சில நேரங்கள்ல நோய்கள் வரும், சில கஷ்டங்கள் வரும். அந்த நேரத்தில் பொறுமையை கையாள வேண்டும். வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, தொழுகை கொண்டும் பொறுமை கொண்டும் அல்லாஹ்விடத்தில் நீங்க என்ன செய்யுங்க, உதவி தேடுங்கள். இன்னல்லாஹு மஅஸ் சாபிரீன், அல்லாஹ் யாருடன் இருக்கின்றான்? பொறுமையாளருடன் இருக்கின்றான். அப்ப இந்த துவாவை நம்ம நிரந்தரமா கேட்டுக்கிட்டே வைங்க. யா அல்லாஹ் எனக்கு பொறுமையை கொடு, என் பிள்ளைகள் சரியில்லை என்றாலும் சரி, எனக்கு வறுமை வந்தாலும் சரி, எனக்கு நோய் வந்தாலும் சரி, நான் எந்த கவலையை எனக்கு ஒரு கவலை வந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, எனக்கு என்ன செய், பொறுமையை கொடு, ஈமானை இழந்துடக்கூடாது. அந்த பொறுமை தான் ஒரு மனிதனை செஞ்சது, ஈமான இழக்க வச்சது. ஒரு குழந்தை இறந்த உடனே ஐயோ என் பிள்ளை அல்லாஹ் கண்டு இல்லையாலாம் பெண்கள் கேட்பாங்க. என் குழந்தை என் உயிரை கூட எடுத்துரு எப்படி சொல்லுவாங்க, என் உயிரை கூட எடுத்துரு, என் பிள்ளையுடைய குறிப்பு கூடாதா? இந்த மாதிரி பொறுமையை இழந்து ஷிர்கு குஃப்ரான வார்த்தைகள்லாம் நம்முடைய நாவிலிருந்து வருவதற்கு அடிப்படை காரணம் என்னவென்றால், ஒரு மனிதனுக்கு சிரமம் வரும் பொழுதும் ஒரு மனிதனுக்கு நோய் வரும் பொழுதும் அந்த பொறுமை.